ரோட்டரி கிளப் மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று சென்னை IT city சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஆண்டுக்கான புதிய தலைவர் மற்றும் செயலாளர் பதவியேற்கும் விழா சென்னை ஆர் ஏ புரத்தில் உள்ள அண்ணா யூனிவர்சிட்டி அலுமினியம் கிளப்பில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ரோட்டரி கிளப் தலைவர்கள், நிர்வாகிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். ரோட்டரி கிளப் சென்னை ஐடி சிட்டியின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஆண்டுக்கான புதிய தலைவர் ரொட்டேரியன் டாக்டர் விஜய ரமேஷ் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். முதல் நிகழ்ச்சியாக ரோட்டரி கிளப் நிர்வாகிகள் குத்துவிளக்கை ஏற்றினார்கள். சிறப்பு அழைப்பாளர்களாக ரோட்டரி கிளப் மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் எஸ் மகாவீர் போத்ரா அவர்கள் மற்றும் முதல் மாவட்ட பெண்மணி ரொட்டேரியன் ஜெயஸ்ரீ போத்ரா அவர்கள் கலந்து கொண்டு புதிய தலைவி ரொட்டேரியன் டாக்டர் விஜய ரமேஷ் அவர்களுக்கு ரோட்டரி காலரை வழங்கி பின்பு வாழ்த்துக்கள் தெரிவித்தார்கள். அதைத் தொடர்ந்து புதிய செயலாளராக ரொட்டேரியன் எஸ் ராமானுஜம் அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. பின்பு சிறப்பு விருந்தினராக டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் சுதா சேஷையன் அவர்கள் கலந்து கொண்டு புதிய தலைவராக ரொட்டேரியன் டாக்டர் விஜய ரமேஷ் அவர்கள் மற்றும் செயலாளர் ரொட்டேரியன் எஸ் ராமானுஜம் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து ரோட்டரி கிளப் சென்னை IT city சார்பாக கலந்து கொண்ட ரோட்டரி கிளப் நிர்வாகிகளுக்கு மரியாதை செய்யப்பட்டன. பின்பு புதிதாக ரோட்டரி கிளப் சென்னை ஐடி சிட்டியில் இணைந்தவர்களுக்கு ரொட்டேரியன் சான்றிதழ் வழங்கி ரோட்டரி பின் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளி மாணவனுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. பின்பு ரோட்டரி கிளப் சென்னை ஐடி சிட்டியின் மேனேஜ் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதைத் தொடர்ந்து ரோட்டரி கிளப் மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் எஸ் மகாவீர் போத்ரா அவர்கள் பேசிய போது, ரோட்டரி கிளப் சென்னை IT city புதிய தலைவராக ரொட்டேரியன் டாக்டர் விஜய ரமேஷ் அவர்களுக்கும் செயலாளராக ரொட்டேரியன் எஸ் ராமானுஜம் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் என்று தெரிவித்தார். நன்றி.
கிளப் சென்னை ஐடி சிட்டியில் வந்து இப்போ இன்றைக்கி பிரசிடெண்ட் ஆகியிருக்கேன். நான் வந்து இங்கே வந்து அண்ணா அலுமினி கிளப்பில் என்னோட இன்ஸ்டலேஷன் நடந்தது. mo more than ninety members have join here. நான் வந்து அடுத்த வருஷம் என்ன ப்ராஜெக்ட் பண்ண போகிறேன்னா, வித்யா ப்ராஜெக்டை கண்டினியூ பண்ண போகிறேன். தென் அன்னதானம் is one one of my signature project. அதுக்கப்புறம் நம்ம வந்து வொகேஷனல் சென்டர் என்கேடியில் வந்து டெய்லரிங்கும் ஆரி ஒர்க்கும் நான் பண்ண போகிறேன். ஸோ இதெல்லாம் வந்து பண்ணுறதுக்கு ரோட்ரி வந்து is helping me to do all the projects. And இன்னைக்கு வந்து அவர் வந்து இன்னைக்கு சீஃப் கெஸ்ட் வந்து நம்ம போத்ராஜி தான் இன்னைக்கு வந்திருக்காரு. அப்புறம் கெஸ்ட் ஆஃப் ஆனர் வந்து டாக்டர் சுதா சேஷியன் மேடம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு பத்து நிமிஷம் பேசி விமன் எம்பவர்மெண்ட்டை பற்றி சொன்னது எங்களுக்குலாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. Thanks Rotary, thanks I T City.